மகர ராசி திருவோணம் நட்சத்திரம் இது சந்திரனோட நட்சத்திரம் தசா காலங்கள் பத்து வருடம் என்னோடய கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க ஐந்து வயது வரைக்கும் சந்திரதசை நடப்பில் வந்தால் பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாதசை ஐந்து ப்ளஸ் ஏழு பன்னிரெண்டு பன்னிரெண்டு வயசுக்கு பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகுதசை பன்னிரெண்டு ப்ளஸ் ஒரு பதினெட்டு முப்பது முப்பது வயசு வரைக்கும் ராகுதசை நடப்பில் வரும் இப்போ படிக்கக்கூடிய காலத்தில் பதினாறு வயசுலேருந்து இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் என்னோடய கணக்குப்படி இப்போ ராகுதசை நடக்குது ராகுதசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் வராது வக்ரமாகும்போது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அங்கே ரெண்டு நட்சத்திரத்தில் வக்ரமாகறார் அதாவது உத்தரட்டாதி நட்சத்திரம் பின்னோக்கி வர்றதுனால போரட்டாதி நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் வக்ரமாகும்போது அந்த நட்சத்திராதிபதி அப்படிங்கிறவர் யார் அது வந்து உத்திரட்டாதி அப்படிங்கிறது உடைய நட்சத்திரம் போரட்டாதி அப்படிங்கிறது குருவுடைய நட்சத்திரம் அந்த நட்சத்திராதிபதி என்ன காரகத்துவம் என்ன பாவகம் அப்படின்னாக்கா ஒன்னாம் இடம் உங்க ராசிக்கு சனியுடைய வீடு ரெண்டாம் இடம் சனியுடைய வீடு ஒன்று ரெண்டு அதிபதின்னு சொல்லக்கூடிய சனியுடைய நட்சத்திரம் சனி பகவான் அங்க வக்கரமாகிறார் அதே ராசிக்கு விரைபதின்னு சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரம் போரட்டாதி நட்சத்திரம் மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரம் போராட்டாதி நட்சத்திரம் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாத கிரகம் இந்த குரு பகவான் ஏன்னா மறைவு ஸ்தானமாக வர்றதுனால அந்த கிரகத்தோட நட்சத்திரத்துலேயே வக்கரமாகிறார் இது எப்படி இருக்கும் படிப்பு ரீதியாக பார்த்தோம்னா நல்லா இருக்கும் தசாபுத்தி ரீதியாக பார்த்தோம்னால எப்படி இருக்கும் படிக்கிற காலகட்டத்தில் இப்போதான் ஏழரை சனி ஒரு அளவுக்கு முடிவுக்கு வந்தது இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு திரும்பவும் ஏழரை சனியா ஏன்னா பின்னோக்கி வராருன்னு சொல்கிறீங்களே பின்னோக்கி வராரு அப்படின்னாக்கா வக்ரமாகும்போது பின்னோக்கி தான் வர மாதிரி ஒரு ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கும் அது அங்கே தான் இருக்கும் ஆனால் என்னதான் இருந்தாலும் இந்த சனி பகவான் இப்போது வலுவிழுக்கும் போது வக்கரமாகும்போது ஏழரை சனி திரும்ப தொடங்குதா அதாவது இப்போ தான் ஏழரை சனி முடிவுக்கு வந்துச்சு திரும்ப ஏழரை சனியா ஒரு சில பேருக்கு சொல்லலாம் ஏழரை சனி வருது ஏழரை சனின்னாக்கா அந்த பாதிப்பை கொடுக்கும் அப்படின்ட்டு ஏன்னா வலுவிழந்து வர்றதுனால அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது உங்களுக்கு தசை தான் பார்க்கணும் உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன தசை நடக்குதோ அதுக்குண்டான பலன்களை தான் நீங்க பார்க்கணும் இப்போ கோச்சாரத்தில் வந்து சனி பகவான் வக்ரமாகறதோ இல்லை குரு பகவான் வக்ரமாகறதோ இல்லை வக்ர நிவர்த்தி ஆகிறதோ இது பெருசாக பலன்களை கொடுக்காது எப்படி கொடுக்கும் யாருக்கெல்லாம் கொடுக்கும் அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல இந்த சனி பகவான் மறைஞ்சிருந்தால் ராகு கேதுவோடு சேர்ந்திருந்தால் ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மட்டுமே இந்த சனியுடைய தாக்கம் கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்கும் அது கூட புத்தி சரியில்லை நான் மட்டும்தான் புத்தி சரியாக இருந்தால் அதுவும் தெரியாது அப்படின்னு எடுத்துக்கலாம் படிக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது ஏன்னா இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வயது காலகட்டத்தில் அவயோக தசைகள் நடந்தா கூட பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது படிப்பு சார்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் ஓரளவுக்கு தெளிவாக இருக்கும் இது வரைக்கும் மந்த நிலையில இருந்துச்சுன்னா அதை மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு எதெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும் நண்பர்கள் வட்டாரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது இது சனி வகர காலத்தில் மட்டும் நீங்கள் வந்து பைக்கில் போகும்போதெல்லாம் வந்து இந்த ரேஸ் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா இது மாதிரிலாம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது பைக்கில் போகும்போதே அதாவது வாகனங்களில் போகும்போதே கொஞ்சம் கவனமாக போகணும் இது வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலம் எதுவாக இருந்தாலும் சரி நமக்கு நேரம் சரியில்லைனாக்கா எதிர்க்கு வர நேரம் சரி இருக்காது அதுமாரி ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு போய்டும் அதனால் கொஞ்சம் கவனமாக பண்ணணும் தசா புத்தி சரியில்லாத நபர்கள் மட்டும் மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா படிப்பில் நல்ல ஒரு வளர்ச்சி நீங்கள் படிப்புக்காக எந்த வித உதவிகள் கேட்டிருந்தாலும் அதெல்லாம் கிடைக்கும் மேல் படிப்புக்காக நீங்கள் ட்ரை பண்ணாலும் சரி அதை எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே முப்பது வயசு வரைக்கும் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடக்கூடிய இடத்துல இருந்தீங்க இப்போ வந்து ஏழை சனி முடிவுக்கு வந்த பிறகும் இன்னும் வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா இப்போ வேலை கிடைக்கும் ஓரளவுக்கு வேலை கிடைக்கும் வேலையில் உங்களுக்கு பிரச்சனை வராது வேலை வாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் நாலாம் இடம் வந்து அவர் சம்மந்தப்படலை சனி பகவான் மூணாம் இடத்துல வக்கரமாகி ரெண்டாம் இடத்தோடு கனெக்ட் ஆகிறார்னு வச்சிங்களேன் அந்தளவுக்கு வந்து பெருசாக உங்களுக்கு வேலை ரீதியாக பிரச்சனை கொடுக்காது உங்களுக்கு சுய ஜாதகத்துல ராகு நல்லா இருக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேருக்கு வந்து இப்போ ஏழை சனி விடுதலையான பிறகு வேலை வாய்ப்புல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருக்கு திடீர் வேலை கிடைச்சிருக்கு ஏழை சனி முடிஞ்சாண்டிக்கே வேலை கிடைச்சிருக்கு ஒரு சில பேருக்கு இன்னும் கிடைக்கல இது மாதிரி வேலை கிடைக்காத நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை தேடுறீங்க இல்லையா அவங்களுக்கெல்லாம் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வெளிநாடு சம்மந்தப்பட்ட படிப்பு மேல் படிப்பு இங்கேருந்தே மேல் படிப்பு படிக்கிறது இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான பதில் வீட்டில் ஒத்துழைப்பு கிடைக்கிறது எல்லாமே கிடைக்கும் ஏதாவது பணம் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உதவிகள் ஏதாவது எதிர்பார்த்துட்டு அதாவது லோன் அது மாதிரி எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய காலமாக தான் இருக்கும் குருடைய இடம் நல்லா இருக்கு ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் நல்லா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம் பெருசாக கெடுபலன்கள் கிடையாது திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க சூரிய சந்திர நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் ராகு ஏன்னா இந்த வயசுல வருது நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் திருமணத்தில் நிறைய பேருக்கு வந்து இந்த ஏழரை சனியில பிரச்சனை கொடுத்துருக்கும் ஒரு சில பேருக்கு வந்து திருமணம் ஆகி பிரிஞ்சு கணவன் மனைவி எல்லாம் ரொம்ப நெருக்கடியாக அனுபவிச்சிருப்பீங்க நிறைய கோர்ட்டு கேஸ் எல்லாம் பார்த்தவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு ஆளுக்கு பரவாயில்ல இப்போ சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்பு அதாவது திருமணம் ஆனவங்களுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இப்போ பரவாயில்ல நீங்கள் திருமணம் ஏழரை சனியில பண்ணாதே மேலு இப்போ ஏழரை சனி முடிஞ்ச பிறகு இப்போ திருமணம் உடனே கூடி வரும் அப்படின்ட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க வயசெல்லாம் ஆகுது அப்படின்ட்டு இப்போ திருமணம் கூடி வந்துடும் உடனே உடனே திருமணத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுத்துரும் குரு மறைஸ்தானத்தில் இருந்தாலும் பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது குருபலம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையில்லை தசாபுத்தி மட்டும்தான் தசை உங்களுக்கு சிறப்பா இருக்கு அப்படின்னாக்கா இப்போ உடனே உங்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும் அதுலேயும் வந்து எப்படி கொடுக்கும் அப்படின்னாக்கா இப்ப சனி வக்ர காலத்துல குடுக்கும் அப்படின்றத விட தசா நடத்தக்கூடிய கிரகம் ராகு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் இருக்கு இல்லையா அது ஏழாம் இடத்தோட சம்மந்தப்பட்டால் அதாவது ஏழாம் அதிபதி நட்சத்திரத்தோட சம்மந்தப்பட்டால் இல்ல குருவோடைய சம்மந்தப்பட்டால் அப்படி இல்ல சுக்கரனோட நட்சத்திரத்தோட சம்மந்தப்பட்டால் இப்போ உடனே உடனே திருமணத்தை கொடுத்துரும் அப்படி இல்லைன்ற பட்சத்துல ஒரு ஆறு மாசம் முன்ன பெண் ஆகலாம் அதுக்காக வெயிட் பண்ணுங்க நல்லபடியா திருமணம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் திருமணமாகி பிரச்சனைகள்ல இருக்கக்கூடிய நபர்கள் கோர்ட்டு கேஸு வழக்குன்னு இருக்காங்க இல்லையா நிறைய பேருக்கு வழக்குகளை கொடுத்தது சேர்ந்து வாழ முடியாம போச்சு அதாவது கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போச்சுனாக்கா ஏழரை சனியில வார்த்தைகளில் ரொம்ப மோசமாக இருந்திருப்பாங்க அதாவது திரும்ப வந்து சேர்ந்து வாழ முடியாத அளவுக்கு வார்த்தைகளை விட்டுருப்பாங்க அது மாதிரி பிரச்சனைகளை பண்ணியிருப்பாங்க அது எப்படின்னு தான் தெரியல ஏன்னா உங்களுக்கு ஒரு தசை அவயோக தசையாக இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு வேறு ஒரு அவயோக தசையாக இருந்துச்சுனாக்கா சொல்லவே தேவையில்ல ரெண்டுமே ஒன்றோட ஒன்று ஒட்டாது அளவுக்கு பிரித்து விட்டுருக்கோம் சனி பகவான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஏழரை சனி வரும்போது அவயோக தசைகள் நடந்துச்சுனாக்கா அவயோக பலன்களை கொடுத்துரும் அதையா குடும்ப வாழ்க்கையில கொடுக்குது அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் குரு சுக்கரன் மூணு கிரகங்களில் ரெண்டு கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தாலே திருமண வாழ்க்கையில பிரச்சனை கொடுத்துரும் மூணு கிரகமும் பாதிக்கப்பட்டிருந்தா சொல்லவே தேவையில்லை இரண்டாவது திருமணத்தை நோக்கி தான் அது போகும் அதனால அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ வளர்ச்சி அதாவது வளர்ச்சின்னு சொல்லக்கூடாது இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல இப்ப மாற்று அதாவது திருமணம் அதாவது வேறு திருமணம் மறு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும் இப்ப வேலை அப்படின்னாக்கா வேலை நல்லாவே இருக்கும் தொழில இருந்தீங்க தொழிலும் பரவாயில்ல ஓரளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும் வராத பணம் கொடுத்த பணம் நிறைய பேருக்கு வராம இருக்கு இல்லையா அதெல்லாம் இப்ப வரும் நீங்க வந்து முயற்சி பண்ணலாம் தாராளமா முயற்சி பண்ணலாம் பணத்தட்டுப்பாடுகள் இருக்காது இந்த காலகட்டத்தில் ஏன்னா குருவோட பார்வை ரெண்டாம் இடத்துக்கு இருக்கு ராகு இருக்காரங்க உங்களுக்கு வந்து பண வருமானத்தை கொடுத்துரும் எப்படியும் கொடுத்துரும் உங்களுக்கு என்ன நல்லா பிரச்சனைகள் இருந்ததோ அதெல்லாமே இப்ப தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு முப்பது வயசுக்கு மேல நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குருதசை குருதசை சொல்லவே தேவையில்ல இந்த ராசிக்கு வரையாதிபதி மூணாம் அதிபதி குரு தசையில படாத பாடு குரு தசை ஒரு சில பேருக்கு வந்து நல்லாவே இருந்திருக்கும் ஏழரை சனி என்னைக்கு வந்துச்சோ அன்னைக்கு தான் அது அன்னைக்குதான் ஏழரை சனி குரு தசையில நல்லா இருந்திருக்காது ஒரு சில பேருக்கு வந்து குரு தசை நல்லா இருந்திருக்கும் எப்படி அப்படின்னாக்கா அது வந்து மறைமுக சுப தொடர்பு இப்ப ஆட்சி உச்சத்துல இருக்குன்னு வச்சுக்கலாம் உங்க சுய ஜாதகத்துல குரு நல்லாவே இருக்கும் இப்ப நீசமாகி வக்கரம் அது உச்ச பலனை கொடுத்துரும் அந்த டைம் கூட பார்த்தீங்கன்னாக்கா குருதசை ஃபுல்லவே நல்லா இருக்கும் உங்களுக்கு குருதசை அந்த ஏழரை சனியில் எந்த ஒரு கெடுபலனுக்கும் கிடையாது நல்லாவே போயிட்டு அப்படியே போயிட்டு டக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏழரை சனி தான் வேலை பிரச்சனையே வந்திருக்கும் அவங்களுக்கு ஏன்னாக்கா அந்த குரு பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடம் இருக்கு இல்லையா அது நல்ல பலன்களை கொடுக்காது அப்படி இல்லைனாக்கா குரு பகவானுக்கு வந்து மறைவு சாணத்துல இருக்கும் அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் மறைவு சாணத்துல இருக்கும்போது இப்ப ஏழரை சனியில் ஒரு சில பேருக்கு வந்து குரு நல்லா இருக்கிறாங்க நல்ல ஒரு வளர்ச்சி பரவாயில்ல அப்படின்னு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு அந்த ஏழரை சனி விடுதலை ஆகும்போது அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் குரு பகவானுக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுன்னா அவங்க சுய ஜாதகத்துல உடனே வந்து வேலை பிரச்சனை வந்துடும் என்ன இது ஏழரை சனியில நம்ம நல்லா இருந்தோம் இந்த கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஏழரை வசமா அவ்வளோ நல்ல ஒரு வளர்ச்சி பார்த்துட்டு ஏழரை சனி விடுதலையாகும்போது வேலை போகுது நமக்கு தொழில் போகுது எல்லாமே விட்டு போகுது அப்படின்ற மாதிரி ஒரு பயத்தை கொடுத்துரும் இல்லையா அந்த புத்தி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும் இருந்தாலும் பின்னாடி வந்து தொடரும் நல்ல ஒரு டைம் அப்படிங்கிறது அந்த குருதசை திரும்ப கொடுக்க ஆரம்பிக்கும் பயப்பட தேவையில்ல இது மாதிரிலாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கு ஒரு சில பேருக்கு வந்து ஏழை சனி ஃபுல்லாகவே ஒரு காட்டு காட்டி இருக்கு அந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்துருக்குங்க என்ன மாதிரியான ப்ராப்ளம் இருக்கு இப்ப வந்து தொழில் ரீதியா ப்ராப்ளம் இருக்கா ஓரளவுக்கு பரவாயில்ல சரி கட்டலாம் அதே மாதிரி வேலையில ப்ராப்ளம் இருக்கா இப்போ வந்து ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க அந்த ப்ரமோஷன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஓரளவுக்கு அந்த கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்லலாம் நீங்க வந்து அந்த சனி பகவான் வந்து பின்னோக்கி வர்றதுனால ஏழரை சனி அப்படின்னுலாம் எல்லாம் எடுத்துக்கூடாது உங்களுக்கு வந்து சனியோடைய தாக்கம் அதிகமா இருந்துச்சுனாக்கா அதாவது உங்க சுய ஜாதகத்துல வந்து சனி பகவான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தால் இப்போ சனி வக்கர காலத்துல கொஞ்சம் அப்படி செய்யும் செய்யாது ஆனா நல்லா இருந்தது அதாவது நல்லா இருந்தது அப்படின்னாக்கா மறைமுக சுப தொடர்பு இல்ல சுப தொடர்பு அது மாதிரி இருந்துச்சுனாக்கா பரவாயில்ல ஓரளவுக்கு பரவாயில்ல உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது சனி வக்கர காலத்துல நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் நாற்பத்தி ஆறு வயசுக்கு மேல அறுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை சனி பகவானுடைய தசை இது தசையில நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க நான் நிறைய அதுக்கு தனியா வீடியோ போட்டிருக்கேன் நானு ஏன்னா ஒவ்வொரு தசைக்கும் தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன் நீங்கள் போய் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பத்து வருஷம் முதல் பாதி பின்னாடி வந்து ஒன்பது வருஷம் முதல் பின்னாடி பாதி அது மாதிரி நிறைய பிரிச்சு நான் சொல்லியிருக்கிறேன் இதில் வந்து வீடியோ லென்த் ஆகும் அப்படின்றதுனால நான் சுருக்கமாக சொல்லி முடிச்சுறேன் சனி தசையில நிறைய பேர் வேலை இழந்திருப்பீங்க தொழிலெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம் வேலை இழந்தவங்களுக்கு இப்போ வேலை கிடைக்கும் சனி வக்கர காலத்தில் இப்படி வேலை கிடைக்கும் மாற்று இப்போ வந்து பலன்கள் தான் இந்த காலகட்டங்களில் ஏன்னா அந்த நட்சத்திரம் வந்து ராசியாதிபதி நட்சத்திரம் இரண்டாம் அதிபதி நட்சத்திரம் பொருளாதாரத்தை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் இந்த டைம் இப்போ வேலை கிடைக்கு வேலை இழந்தவங்களுக்கு வேலை கிடைக்கும் தொழிலில் வந்து பாதிப்புகள் இருக்கு இல்லையா அந்த தொழில் பாதிப்புகளெலாம் இருக்காது ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும் இப்போ பணம் வராத இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து மணியெல்லாம் லாக் ஆகிருக்கும் அந்த சனி தசையில் அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல பலன்கள் உண்டு அதாவது பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும் கடன் பிரச்சனை தீரும் இப்போ கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு வருமானம் வரணும் வருமானம் வரணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும் இல்லைனாக்கா தொழில் ரன் ஆகணும் ரெண்டுத்திலே ஏதாவது இப்ப வேலைக்காக வெயிட் பண்றீங்கன்னா வேலை கிடைக்கும் இல்லை அப்படின்னாக்கா தொழில் ரீதியா நீங்க இருந்தீங்கன்னாக்கா அந்த தொழில கொஞ்சம் அந்த ரன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு என்னதான் இருந்தாலும் இப்போ நார்மலா போயிட்டு இருக்க ஒரு தொழில் இல்ல வேலை அப்படின்னாக்கா அது நல்லாவே இருக்கும் நீங்க வந்து புதுசா தொழில் பண்றது தொழில் ஸ்டார்ட் பண்றது மட்டும் இந்த காலகட்டங்கள்ல வேண்டாம் இது மட்டும் தான் நெகட்டிவா ஏன்னா தொழில் உடனே ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தேன் இப்ப வந்து வக்கரமாய்ப்புச்சு இந்த காலகட்டங்கள் நல்ல காலகட்டங்கள் அப்படி கிடையாது ஏன்னா தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கோ இல்ல வந்து ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போறதுக்கோ வாய்ப்புகள் இல்லை நீங்க இருக்கிற வேலையில இருக்கலாம் பழைய வேலையிலே இப்போத்துக்கு ரன் பண்ணலாம் புதிய முடிவுகளை இந்த காலகட்டங்களில் எடுக்க வேண்டாம் அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை இந்த தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய தசை ஆறாம் அதிபதி தசை இந்த புதன் தசையில இருக்கிறவங்களுக்கு திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி பார்த்தாலும் கடன் அமைப்பு கொடுத்துருக்கும் ஏன்னா ஆறாம் அதிபதி இல்லையா பாகிஸ்தான் அதிபதி இல்லையா பாகிஸ்தானத்துக்கு ஒரு பலன் அதாவது ஆறாம் அதிபதிக்கு ஒரு பலன் ஆறாம் அதிபதினாக்கா கடன் நோய் வழக்கு ஒன்று நோய் பிரச்சனைகள் ஏதாவது இருக்கலாம் மருத்துவ செலவு அது இது எதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கலாம் இல்லை கடன் பிரச்சனைகள் இருக்கலாம் இந்த கடன் நோய் அப்படிங்கிறது ஓரளவுக்கு கிளியர் ஆகும் நீங்கள் வக்கரமாகறதை பற்றி கவலைப்பட தேவையில்ல அவர் வந்து உத்தரட்டாதி அந்த இடத்துல தான் இருக்கிறார் பின்னோக்கி வந்தால் கூட பெருசாக உங்களுக்கு வந்து பெரிய பாதிப்புகளை கொடுக்காது சனியால் இதுக்கப்புறம் தொல்லைகள் உங்களுக்கு கிடையாது புதந்தசையில் இருக்கிறவங்களுக்கு சனி தசையில இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை இப்போ வந்து ப்ராப்பர்ட்டி ரீதியாக ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுனாக்கா அந்த ப்ராப்பர்ட்டி ரீதியா இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சொத்து பத்த ரீதியா இருக்கக்கூடிய ப்ராப்ளம் கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகி வெளியே வருவீங்க மணி லாக் ஆயிருக்கு இல்லையா அதெல்லாம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு கடன் பிரச்சனை உங்களுக்கு எதனா கடன் பிரச்சனை இருந்தா அதெல்லாம் ஓரளவுக்கு கிளியர் ஆகும் கொஞ்சமா கிளியர் ஆகும் சுப விசேஷங்கள் அதிகமா நடக்கும் வீட்டில் வந்து வாரிசுகளுக்கு வேலை கிடைக்கிறது தொழில் அமைகிறது இது எல்லாமே நல்லா இருக்கும் அந்த எண்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அதாவது புதன் தசையில் இருக்கிறவங்களுக்கு எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தொண்ணூறு வயசு வரைக்கும் கேது தசை கேது தசையில் உடல் அளத்தை பார்த்துக்கிறது நல்லது இந்த டைம்ல வந்து கொஞ்சம் அந்த மனசளவில் கொஞ்சம் பாதிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம் உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க ஏன்னா கோச்சாரத்தில் வந்து எட்டாம் இடத்துல கேது இருக்கிறார் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார் மருத்துவ செலவுகளாக கொஞ்சம் குறையும் இருந்தாலும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்திருக்கணும் இந்த உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் வெளியே வரத்துக்கான வாய்ப்பு உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கனாக்கா இந்த காலகட்டம் நல்லா இருக்கும் தசை நல்லா இருக்கு அப்படின்னாக்கா சிறப்பு வெளியே வருவீங்க அதாவது நோய் நொடி பிரச்சனைகள் அது மாதிரி தசை சரியில்லைனாக்கா உணவு பழக்கல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துங்க கேது தசையில இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி ரீதியாக சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறது நல்ல ஒரு மாற்றங்களையும் பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும் நன்றி